மதிப்பு காண்க. 4 by 3 minus of minus 3 by 2 plus of minus 5 by 3 வகுத்தல் 3 by 12 30, sorry.
30 by 12. Okay.
Plus of minus 12 by 9.
Minus 12 by 9.
Into minus 27 by 16.
Minus 27 by Thank you.
16. 16.
16. Okay, thank you. Good. First எதை செய்யணும்னு சொல்லுங்க. குட் பா. ஸோ இந்த பிராக்கெட் எடுக்கணும், இந்த பிராக்கெட் செய்யணும், இந்த பிராக்கெட்டை செய்யணும். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த பிராக்கெட் எடுக்கணும். மைனஸ் தான் என்னது? சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்ப என்ன குறி இருக்கு? மைனஸ் தானே? மாத்திரம் என்னது? இல்ல, நான் பிராக்கெட்னா இன்னொரு அர்த்தம் என்னது? பொதுவானது பெருக்கல். இங்க பொதுவானது நம்ம அர்த்தம் எடுக்க வேண்டாம், பெருக்கல் எடுக்கலாம். மைனஸ் ரெட்டப்பட மைனஸ் பெருக்குனா ஓகே. ஒண்ணு மைனஸ்னா குறிய மாத்துன்ற கான்செப்ட் தெரியணும். இல்ல அப்படின்னு சொன்னா பெருக்கல் தெரியணும். சரியா? என்ன இருக்குங்க? 3 இங்க ஆஃப் போடலாமா? மைனஸ் 5 பை 3. இங்க என்ன இருக்குன்னு பாரு சாமி. வகுத்தல் என்பது பெருக்கல் போட்டாச்சு, தலைகீழா போடுங்க. பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா நான் இதை விட்டு வெளியே எடுக்கவே இல்லை. இதை நான் செஞ்சு முடிச்சு தான் எடுக்கணும். போடலாமா? அடுத்து பிளஸ் பிராக்கெட்டை செய்யணும். உங்க பெருக்கி கிறுக்கி வச்சிடாதீங்க. மைனஸ் ரெட்டப்பட மைனஸ்னா வரும், பிளஸ் வருமா? அப்ப நான் விட்டுட்டா மீதி இருக்கிறத அப்படியே போடுங்க. நீங்க பெருக்கல் போடுறதுனால அந்த பெருக்கல் அப்படியே போடுறோம். ரெண்டுத்தையும் ஒண்ணா கேன்சல் பண்ணலாம். இந்த பிராக்கெட் தான் அடுத்து செய்யணும். பிராக்கெட் செய்யலாம். ஒரு பின்ன எண் ஒரு பின்ன எண் நடுவுல பெருக்கல் இருந்துச்சுன்னா குறுக்க குறுக்க கேன்சல் பண்ணலாமா?
கேன்சல் பண்ணு.
ஒரு மூணு
3, 4 12, 4 5 6, 6 5 30.
இப்ப குறுக்க குறுக்க முடிஞ்சிச்சு. மேலே கீழே பாரு. ஃபர்ஸ்ட் மேலே கீழே பார்த்து கேன்சல் பண்ணிருக்கலாம். இப்ப மேலே கீழே பாருங்க. 4 6 எதனுடைய மடங்கு?
இரண்டின் மடங்கு.
சொல்லுங்க. இப்ப எங்க போலாமா? இங்க கூட மேலே கீழே கேன்சல் பண்ணலாம்ல? கேன்சல் பண்ணுங்க மேலே கீழே.
3 3 9, 4 3 12.
4 3 இல்லை மிஸ், நிறைய பேர் சொல்றாங்க. இங்க சொன்னாங்க நான் குறுக்கு குறுக்கே கேன்சல் பண்றேன். 1 9 9 நானா வாய்ப்பாடு 3 4 12. மேற்கொண்டு சுருக்க முடியாது. போலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இங்க இதை எதனா பண்ணிடலாமா பாருங்க. பண்ணிடலாமா? அப்படியே வச்சுக்கலாமா? அப்படியே வச்சுக்கலாம். அப்புறம் போட்டுக்கலாம். 4 பை 2. இங்க ஒத்தப்பட மைனஸ் தானே இருக்கு? பிளஸ் அது குறிய மாத்தாது. குறிய என்ன குறி இருக்கோ அதை அப்படியே போடு. இல்லையா? ஒத்தப்பட மைனஸ் பெருக்குனா மேல ஓ ரெண்டு பை ஓர் மூணு.
மூணு.
இங்க என்ன இருக்கு? பிளஸ். என்ன பெருக்கலாம்? மூணு மூணு ஒரு நாள் பின்ன எண் பின்ன எண் எல்லாமே விகித முறை. நடுவுல பிளஸ் மைனஸ் வச்சா யாரை பார்க்கணும்? இங்க 3, இங்க 2, இங்க 3, இங்க பாக்குற இரண்டினுடைய மடங்கு தான் 4. அப்ப 2 விட்டுலாம், 4 எடுத்துக்கலாமா? 3 பொதுவா இருக்கு, 3 எடுத்துக்கலாமா? அப்ப ரெண்டுத்தையும் என்ன பண்ணிக்கணும்?
பெருக்கணும்.
மூணா? அப்ப எல்லா இடத்துலயும் என்ன வரணும்?
12.
12 வந்தா 3 கூட எதை பெருக்கினா 12?
4 தொகுதியையும் நான்கால் பெருக்க வேண்டும்.
நான்கா பெருக்கினால் இந்த இடத்துல 12 வரணும். எத்தனை ரெண்டு 12?
ஆறு 12.
இந்த இடத்துல 12 வரணும், எதை பெருக்கணும்?
நான்கு.
இந்த இடத்துல 12 வரும். ஒரு முறை கேட்கணும். இந்த இடத்துல 12 வரணும், எதை பெருக்கணும்?
மூணு. பகுதியை மூன்றால் பெருக்கினால் தொகுதியையும் மூன்றால் பெருக்க வேண்டும்.
பை பொதுவா போட்டுக்கிட்டா எல்லா இடத்துலயும் என்ன வந்துச்சு? எத்தனை முறை 12 வந்தாலும்? ஓகே. நாங்கண்ணா
16 பிளஸ் 12 மைனஸ் 4 2 8 பிளஸ் 9 27.
6 3 9 3 ஒரு மைனஸ் வந்தா இந்த நம்பரை சுருக்கிட்டா 18ல இருந்து 10க்கு, 18ல இருந்து 8 கழிச்சா மீதி போடலாமா?
கழிக்கணும். 10.
இது ரெண்டு நம்பரையும் மாத்தி ஒரே நம்பரா மாத்திச்சு. 16 ஒரு 10
26.
26 ஒரு 27, 20ம் 20ம் 40 ஒரு 7 47 ஒரு 6
40. 47. 53.
53.
3.
மேற்கொண்டு இதை
சுருக்க முடியாது.
ஏன் சுருக்க முடியாது சொல்லுங்க.
மேல இருக்கிறது பகா எண், கீழே இருக்கிறது பகு எண்.
வெரி குட். ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் தேங்க்யூ.
இல்லை.